என்ன வேலாயுதம், மகனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தியே, எதுவும் பொண்ணு எதுவும் அமைஞ்சிச்சா? தரகர்ட்ட எதுவும் சொல்லி வைக்க வேண்டியதுனப்பா, வயசு போயிட்டு இருக்குல்ல, காலாகாலத்துல கல்யாணத்தை முடிக்க வேணாம்.
பொண்ணு பாத்துட்டே தான் இருக்கு ஜோசியர் ஐயா. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தா கூட சொல்லுங்க. போன வாரம் கூட தரகர் ஒரு பொண்ணு கொண்டு வந்திருந்தாரு. என்ன நகை நட்டு கம்மியா போடுவேன்ட்டு. நமக்கு இருக்க வசதி வாய்ப்புக்கு நமக்கு தராதரத்துக்கு தரணும் போட வேண்டாம், அதான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். சரி பாப்போம், பையனுக்கு இப்ப இருபத்தொன்பது வயசு தானே, சரி முப்பத்தொரு வயசுக்குள்ள முடிச்சிருவோம் அப்படின்ட்டு தான் இருக்கு. நீங்களும் நல்ல இடமா இருந்தா சொல்லுங்க. தம்பி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, பொண்ணெல்லாம் சீக்கிரமே பார்த்து கொடுத்துருவாரு. ஆனா துட்டு நிறைய கொடுக்கணும். துட்டை பத்தி பிரச்சனை இல்லைன்னா சொல்லு, அவர் ஏற்பாடு பண்ணி விடுறேன். ஆனா அவர்கிட்ட சாதத்தை கொடுத்துட்டோம்னு வையேன், ஒரு வாரத்துல நல்ல பொண்ணா பார்த்து நமக்கு தந்துருவாரு. நம்ம சாதம் எதுவும் எதுவும் பார்க்க வேண்டாம், அவரே பொருத்தம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து தருவாரு. சரிங்கண்ணே, அதுக்கு என்ன தாராளமா அவர் வர சொல்லுங்க. துட்டு தானே நம்மள்ட்ட இல்லாததா, நம்ம பையனுக்கு சொல்லிக்காம வேற யாரும் சொல்லிக்க. நமக்கு நல்ல பொண்ணா வந்தா சரிதான். இப்ப நான் பணமும் நிறைய வரணும் முக்கியமா, அதுதான். சரி தம்பி, வேற வடை கிட சம்சா எதுவும் வேணும்னா சொல்லுங்க தரேன். தம்பி என் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியல, காலையில ஆஸ்பத்திரி ஊசி போட்டு கூட்டு வந்தது, அதான் விட்டுட்டு பாத்துட்டு வந்துருந்தேன். கொஞ்சம் கடையை பாத்துடுவீங்களா தம்பி?
ஆ சரிங்கண்ணே, போங்க போய் அக்கா என்ன இருந்து பாருங்க, நாங்க இருந்துக்கிட்டோம். அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவீல்ல, நாங்க பாத்துட்டு தானே, போங்க.
என்னண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா நல்லா இருக்காங்களா? ஆஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. நீ நல்லா இருக்கியா? பிள்ளை எப்படி இருக்கா? ஊர்ல கொண்டு விட்டுட்டு இருந்தியோ? ஆமாண்ணே, அந்த பிள்ளைக்கு ஊரை கூட்டு பெருசா கல்யாணம் எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன செய்ய, நேர போல சிம்பிளா கல்யாணம் முடியணும்னு இருந்திருக்கு. அங்கேயே கல்யாணம் முடிஞ்சிருச்சுனே, அதான் இங்க வச்சு பெருசா பாட்டி எடுப்போம்னு எடுத்தேன். வந்தே இல்ல நீங்களும். அக்காவுக்கு உடம்பு எப்படி இருந்தேன்? பரவாயில்லையா? அன்னைக்கு காய்ச்சல்னு சொன்னீங்களே. ஆமா தம்பி, அவளுக்கு உடம்பு முடியாம தான் இருக்குது. காலையில கூட்டு போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வந்தோம். படுத்திருக்கா போல, என்னன்னு செய்யணும்னு தெரியல. அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போறேன். தம்பி காப்பி வேணுமா டீ வேணுமா சொல்லுங்க, போட்டு கொடுத்துட்டு போறேன் தம்பி. என் பொண்டாட்டி விட்டுட்டு பார்த்துட்டு வந்துருவோம்ல. பரவாயில்லண்ணே, நீங்க கவி பார்த்துட்டு வாங்க, நினைக்கிறேன். காசை டப்பால போட்டு போறேன் என்னண்ணே? சரிப்பா சரி, நான் போயிட்டு வரேன். இப்ப வந்துருவேன், அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவேன். அட இவனா இருக்கான், யாரு கண்ணில் நம்ம முழிக்க கூடாது முழிக்க கூடாதுன்னு நினைக்குமோ அவன் தான் முன்ன முன்ன வந்து நிக்கிறான். அவனை பார்த்தா நமக்கு வெறுப்பும் கடுப்பும் தன்னால ஏறுது. அதுக்குதான் அவனை பார்க்க கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். என்ன செய்ய, நம்ம பொண்டாட்டிக்கு அண்ணனா போனான், நம்ம மவனுக்கு மாமனா போனான், அது தாய் மாமனா போனான். அதுக்குதான் மேல கையை வைக்காண்டான்னு பாத்துட்டு இருக்கேன். சரி டீயை குடிச்சு பேசாட்டு கிளம்பிடுவோம்.
ஏன் முருகேசா எப்படி இருக்கப்பா? நல்லா இருக்கியா? ஒன்னும் ஊருக்குள்ள பார்க்கவே முடியல, சும்மா வெளியூர் பயணமா தான் இருக்குது. பூமாரி பிள்ளை எப்படி இருக்கா? கொண்டு விட்டுட்டு வந்துட்டியாக்கும்? இறைவனர்களால் நல்லபடியா அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிட்டு, என்ன எந்த கவலையும் இல்ல. உன் மூணு பிள்ளைகள் நல்லபடியா நல்ல இடத்துல கல்யாணம் ஆகிருக்கு. <laughs> உன் கடமையெல்லாம் முடிஞ்சு என்ன?
அட என்னனே நீ வேற, இந்த புது பணக்காரர் என்னமோ நின்னு மூணு பிள்ளைகளும் கல்யாணத்தை முடிச்ச மாதிரி பேசுற. மூத்த பையலுக்கு முன்னமே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இளையவன் சத்தம் இல்லாம என் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டான், ஒரு பைசா செலவு இல்ல. மூணாவது பாரு, அந்த பிள்ளைய போன இடத்துல அந்த பிள்ளைய கல்யாணம் ஆயிருச்சு. ஏனே எனக்கு இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வருது, இந்த முற்பகல் செய்யின் பிற்பகம் பிள்ளைன்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு இது சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குனே. இந்த பாரு, எனக்கு ஒத்த பிள்ளை என் பொம்பளை பிள்ளை, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவளுக்கு பெருசா கல்யாணம் எடுக்கணும், ஊர் மிச்சம் செய்யணும், அப்படி இப்படிலாம் ஆசைப்பட்டேன். ஆனா என் பொண்ணுக்கு கல்யாணத்தை என் கண்ணால பார்க்க முடியாம போச்சுங்கிற வருத்தம் இன்ன வரை இருக்குது. ஆனா இப்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னு சொல்லு பாத்தியா, இவரு அங்க அந்த பிள்ளைய கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. என்ன இதுல கல்யாணம் நடந்ததோ நமக்கு தெரியல. ஆனா தாலி கெட்டத பெத்த தகப்பனும் பாக்கல, அம்மாவும் பாக்கல, அண்ணங்களும் பாக்கல. அப்படி ஒரு கல்யாணமே பாத்தியா. இதுதான் முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் சொல்றது போல.
ஏனே வேணா விதிச்சவன் வேணா அறுக்கணும், தேனை விதிச்சவன் தேனை அறுத்தே தானே ஆகணும். பத்தியா? என் பிள்ளை கல்யாணத்தை பார்க்கணுமா ஆக்கணும்னுவா? இப்ப பாரு, அவன் பிள்ளை கல்யாணத்தை கிட்ட போய் இன்னும் பார்க்க முடியாம ஆகி போச்சு பத்தியா? இதான் கடவுள் இருக்கான்னு சொல்லுது. அப்பப்ப கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காருனே. ஐயோ, இவன் வேற கோபப்படுதானே, நீ சண்டை இழுக்க விட மாட்டான் போல இருக்க வேலாயுதம். சரிப்பா விடு விடு, யார் யாருக்கு எப்படி கல்யாணம் நடக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்ல, கடவுளா விதி வச்சிருப்பான், அதுபடி நடக்கும். எல்லாம் விதி வசம்ப்பா. நீ கா பாலை குடிப்பா.
என்னனே உண்மையை சொல்லுதேன், பால் குடி மோர குடின்ட்டு. எனக்கு நேத்தோட விஷயம் தெரியல, இன்னைக்கு காலை தானே புரிஞ்சுது. இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன என் பிள்ளைய கல்யாணத்தை பார்க்க ஆக்குனாங்கல்ல அவன் வீட்டுக்காரங்க, இப்ப அதே மாதிரி உனக்கு முடிஞ்சிருச்சு பத்தியா? டேய் என்னடா கொஞ்சம் விட்டா ரொம்ப வாய் பேசிட்டே போயிட்டு இருக்க. மூட்டை புச்சேசம் உன்னை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிடுவேன் பாத்துக்க. நானும் போனா போகட்டுமே போனா போகட்டுமேன்னு விட்டுட்டே இருக்கேன். என்ன நீ என்னமோ பெரிய உத்தம சீல மாதிரியும் நான் என்னமோ ஒண்ணு இல்லாத மாதிரி பேசுற. தப்பு செஞ்சது நீ. என் சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு சுருட்டி இன்னைக்கு பெரிய மனுஷன் போறவேல நீ திரியிற. அதை கூட நான் விட்டுட்டு சைப்புத்தன்மையோடு போயிட்டு இருக்கேன். எதுக்கு? என் பொண்டாட்டிக்கு அண்ணங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். பொழைச்சு போட்டுமே விட்டா ரொம்ப வாய் பேசிட்டே இருக்கிற. கை வைக்க ரொம்ப நேரம் ஆகாது. என் மவன்கிட்ட சொன்னேன்னு வையேன், உன்னை அக்கு வர ஆணி வர பிரிச்சு போடுவானுங்க. என்ன முருகா, உண்மை கசக்குதோ? உண்மை கூட சில நேரம் கசக்குதான் செய்யும். உண்மையை தானே சொன்னேன், நடக்காத உண்மை சொல்லலையே. உண்மையே சொன்னியா? என்ன உண்மையை சொன்ன? நான் சொல்லட்டுமா உண்மைய? ஊரை கூட்டி சொல்லட்டுமா என்ன நடந்துன்ட்டு? நாரி போவ பெசாட்டு போன்ற விட்டா ரொம்ப தலைக்கு மேல இருந்த. டேய் முத சட்டையில இருந்து கையிடா. ஒண்ணு இல்லாதப்ப நேரத்து முளைச்ச காலம் ஏன் சட்டையில கை பிடிக்கிறியா? நான் இந்த ஊர்ல எப்பேற்பட்டவன் தெரியுமா? கையிடா.
சரி விடு முருகா, முருகா விடுப்பா விடு, சண்டை வேண்டாப்பா விடுப்பா.
அட நீங்க வேணே, நானும் போனா போது போனா போதுன்னு விட்டுட்டே இருந்தா பெரிய ஆளாயிட்டு இருக்கான். என்ன நினைச்சிருக்கான் மனசுல? ஏனே இவனை பத்தி இவன் மண்டவளம் தண்டவளம் சொன்னேன்னு வையேன், ஊர்ல உள்ளவளம் காரி துப்பிடுவிய. சரி போனா போட்டுன்ட்டு விட்டுட்டு இருக்கேன், அதுக்குன்ட்டு ஒரு கணக்கு தான் எதுக்குமே. ரொம்ப பேசிட்டு இருக்கான், அவனுக்கு தான் பேச தெரியும்ட்டு இவனை எனக்கு சும்மா விட போறது இல்லைனே நானு. சரி விடு முருகா, முருகா விடு விடுப்பா, சண்டை போடாதீங்கப்பா, நல்லா இருக்காது. ஒரே குடும்பத்துல இருந்து இப்படி சண்டை போட நல்லா இருக்கு. ரோட்ல இருந்து பாக்குறவங்க சிரிச்சு போடுவாப்பா. விடு முருகா, முடு முருகா விடுப்பா விடு. நீ போப்பா, வேலைதான், நீ போ வீட்டுக்கு போ.
என்னங்க ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க? என்ன என்கிட்ட சொன்னா நானும் தெரிஞ்சுப்பேன்ல.
இல்ல துளசி, நம்ம குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு நம்ம இன்ன வரை யோசிக்கவே இல்ல. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன் காலையில இருந்தே. நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்? மகாலட்சுமின்னு வைக்கலாமா? இல்ல இப்ப ட்ரெண்டிங்கா எல்லாரும் பிசு பஸ்ன்னு பேர் வைக்கிறாங்களே அந்த மாதிரி வைக்கணுமா? இல்ல நியூமராலஜில போய் பார்த்து வைக்கலாமா? இல்ல அம்மா அப்பா பேர் ஸ்டார்டிங் வச்சு அப்படி வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். காலையில இருந்து எந்திரிச்சதுல இருந்து என்னன்னே தெரியல, இந்த யோசனையாவே இருக்குது. ஆமா, நீ எதை யோசிச்சு வச்சிருப்பிய, என்ன பேரு?
என்ன மாமா திடீர்னு இன்னைக்கு பிள்ளைங்களை பத்தி அக்கறை வந்துருச்சு. நான் ஆல்ரெடி யோசிச்சுதான்ப்பா வச்சிருக்கேன். நீங்க எதுவும் பேர் சொல்லுவீங்க, ரெண்டு பேரையும் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தா நீங்க இப்பதான் பேரே யோசிச்சுட்டு இருக்கீங்க.
இல்ல துளசி, அப்பப்ப நினைப்பேன், அப்புறம் சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படி பாத்துக்கலாம்னு விட்டு விட்டு இப்ப ஏழு மாசம் ஆக போகுது. இன்னும் ஆறு வகை சாதம் வேற போட்டு முடியல. ஆனா ஏழு மாசம் ஆக போகுது. இன்னும் ஒரு மாசத்துலயோ ரெண்டு மாசத்துலயோ சீமந்தம் வேற வச்சுருவாங்க. சரி சரி, நீ என்ன பேர் வச்சிருக்க, யோசிச்சு வச்சிருக்க, சொல்லு கேப்போம்.
நானா நான் கன்சீவ் ஆனா ஒரு வாரத்துல பேர் சூஸ் பண்ணி வச்சிட்டேன் தெரியுமா? என்ன பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? சரி, முத பெண் குழந்தைக்கு பேரே சொல்லிருக்கேன். உங்களுக்கு தான் பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்குமே. பொம்பளை பிள்ளை பிறந்தா நிக்கிதா நிக்கிதான்னு வைக்கலான் இருக்கேன். அதே பையனா இருந்தா நிக்கில். நிக்கில் எனக்கு அவ்வளவா பிடிக்கல, இருந்தாலும் சேமா இருக்குல்ல, ரைமியா இருக்கேன், அந்த மாதிரி திங்க் பண்ணிருக்கேன். பையனுக்கு அவ்வளவா பேர் சூஸ் பண்ணல, பொண்ணுக்கு தானே சொன்னீங்க, அதனால நிக்கில்னு வச்சிருக்கேன். ஒருவேளை பையனா பிறந்தா ரிஷ்வின் வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். வின்னுன்னு வருதுல்ல, நம்ம பையன் எதுலயுமே வின்னரா இருக்கணும்.
அடேங்கப்பா, இவ்வளவு தூரம் யோசிக்கிறியா நீ? நிக்கிதா நல்லாதான் இருக்கு. நம்ம பேர் சொல்லி சடான்னு கூப்பிடுவோம், பெரியவங்க வாயில வரணுமே.
என்னங்க இது என்ன அவ்வளவோ பெரிய பேரா? நிக்கிதா மூணே மூணு எழுத்துதான். நிக்கிதானா என்ன மீனிங் தெரியுமா? மகாலட்சுமின்னு பேரு. அதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் ஏதாவது பேர் இருந்தா சூஸ் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கலாம், எந்த பேர் வருதோ அதான் லீடிங். ஓகேவா?
ம் சரி பாப்போம். அம்மா அப்பாட்டையும் அவங்கள்ட்டையும் கேட்கணும்ல, அவங்க ஒரு வேளை ஆசையா இருக்கும் நம்ம பேர பிள்ளைக்கு நம்ம பேரு தொடங்கணும் அப்படின்ட்டு நினைப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். என்ன நிக்கிதா நல்லாதான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. உம் பெரியவங்ககிட்டயும் கேட்டுக்கலாம், பூ மாரிட்டையும் கேட்டுக்கலாம். பூ மாதிரி நல்ல ட்ரெண்டிங்கான பேர்லாம் சொல்லுவா.
அதெல்லாம் இல்லப்பா, என் பிள்ளைக்கு நிக்கிதான் தான் நான் பேர் வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அப்பவுமே யோசிச்ச பேரு. நீங்க எதையும் யோசிச்சு சொல்லுங்க. எல்லா பேரும் குலுக்கி போடுவோம், எந்த பேர் வருதோ அது ஓகே. ஓகே அக்கா, அக்கா உள்ள வரலாமா? என்னதான் புருஷனு முன்னாடி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க போல இருக்கு. எதை பத்தியும் எனக்கு தெரியும், நான் வச்ச சமையலை பத்தி தானே. இன்னைக்கு சமையல் நல்லா இருந்துலக்கா. நாளைக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
என்ன நேரமும் சாப்பிடுறதுலயே இரி பொன்னி. நாங்க சாப்பிடுறத பத்தி நினைக்கல, குழந்தைக்கு பேரு என்ன வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆமா, நீயும் காலேஜுக்கெல்லாம் போன பிள்ளை தானே, உனக்கு தெரிஞ்ச நல்ல பேரா ஒரு பெண் குழந்தை பேரு ஆண் குழந்தை பேரு, சரியா? நல்ல பேரா யோசிச்சு சொல்லு பாப்போம்.
திடீர்னு கேக்கீங்க, அதுதான் ஆல்ரெடி அக்கா நிக்கிதான்னு ஏதோ பேர் எடுத்து வச்சிருக்காங்களே, பேர் என்ன? உம் யோசிச்சு சொல்றேன். திடீர்னு கேட்டா வராது. இந்த மகாலட்சுமி, தனலட்சுமி, அன்னலட்சுமி அந்த மாதிரி எதுவும் லட்சுமி எதுவும் வைக்கீங்களா? என்ன பொண்ணி நீ?
அவரே இப்பதான் நான் மாத்திட்டு இருக்கேன், நீ மறுபடியும் அந்த பேரை சொல்லி குழப்பிட்டு இருக்க. அதெல்லாம் இல்ல, நான் நிக்கிதா தான் பார்த்து வச்சிருக்கேன். நீயும் நல்ல பேரா இருந்தா சொல்லு, சரியா? எல்லாரும் அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த பேரை சொல்லுங்க. எல்லாம் சீட்டு எழுதி குலுக்கி போடலாம், எந்த பேர் வருதோ அதுதான். ஓகே? ம் இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்கு. சண்டை வராது. இல்ல நான் சொன்ன பேரை ஏன் வைக்கல, உன் விருப்பத்துக்கு பேர் வச்சியா அப்படி இப்படின்னு வரும். இது எந்த பிரச்சனையும் இல்லையே. எல்லாருக்கும் பிடிச்ச பேரை துண்டு குலுக்கி போட்டு எடுத்தா ம் முடிஞ்சு போச்சு. சரிக்கா, நான் இன்னைக்கு என் மண்டை போட்டு குழப்பி யோசிச்சு ஆராய்ஞ்சு செல்லெல்லாம் தேடி புரட்டி நல்ல பேரா பாக்குறேன். ம் அத்தைட்டையும் கேட்கலாம், பாட்டியம்மாட்ட கூட கேட்கலாம். எல்லாரும் சொல்ற பேரை குலுக்கி போட்டு எது வருதோ அது. அடியே பூமாரி, என்னடி செய்ய? ஐயோ பூமாரின்ட்டு வருதே. ஏ பொன்னி, எங்கடி போன? பாட்டி இங்க வாயேன், நீ இப்ப கண்டிப்பா வந்தே ஆகணும். இங்க வா, பிள்ளைக்கு பேர் டிஸ்கஷன் நடக்குது. உனக்கு தெரிஞ்ச பேர் கொஞ்சம் சொல்லேன், இங்க வா. எப்பா காமாட்சி நல்ல வேலை வந்துட்டா. சாம்பார்ல காரத்தை வாரி போட்டு வயிற்ற கலக்கி முடியலப்பா. என்னடி சாம்பார் இந்த லட்சணத்துல வச்சிருக்க, வாயில வைக்க முடியுதா? ஒரே காரம். இதுல சமையலை பார்த்துக்கிட்டேன்ட்டு பெருமை வேற. பாட்டியம்மா, ஐயோ இந்த சமையலுக்கு ஆஹா ஓஹோ நான் தான் இந்த ஊர்ல செஃப்பாக போறேன் அப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா கொஞ்சம் காரம் கூடுதல் ஆயிட்டுல என்ன பாட்டிமா? நானும் சாப்பிட்டேன். சரி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏங்கா நல்லா இல்லையோ? கொஞ்சோண்டு சாம்பார் பொடி தான் போட்டேன். கொஞ்சம் காரமா இருந்தா தானே நல்லா இருக்கும் இட்லிக்கு அப்படி இருந்துச்சு. இம்பிட்டு காணி தான் போட்டேன். கொஞ்சம் காரம் ஆயிருச்சோ? கொஞ்சம் இல்லடி, நிறையவே ஆயிடுச்சு. நீ வச்சது சாம்பார் இல்ல, பருப்பு போட்டு வச்ச கார குழம்பு. சரி விடு பாட்டி, ஆயிரம் வேற கொன்னாதான் அற வைத்தியர்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட டாக்டருக்கே அப்படின்னா சமைய கத்துக்கணும்னா சும்மாவா? அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும். சரி நம்ம கதைக்கு வருவோம். நல்ல ஒரு பொம்பளை பிள்ளை பேரும் ஆம்பளை பிள்ளை பேரும் சொல்ற. நம்ம துளசி அக்காவுக்கு சீக்கிரமா குழந்தை பிறக்க போகுது இல்ல, பேர் வைக்கணும்ல. அடே இன்னும் அதுக்கு மூணு நாலு மாசம் தான் கிடக்குது, இப்பவே என்ன பேர் வைக்கிறீங்க? ஆமா பெற உங்க காலம் மாதிரியா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மாமியார் கையிலயோ இல்ல யாருக்கு கையிலயோ கொடுத்து எதையாவது பேரை வைங்கன்னு சொல்றதுக்கு. இப்பெல்லாம் அப்படி இல்ல, குழந்தை உண்டான உடனே நாங்க பேர் சூஸ் பண்ணிடுவோம். உம் நானும் இதை மறந்தே போனேன். சரி உனக்கு தெரிஞ்ச ஏதாவது நல்ல பேர் இருந்தா ரெண்டு சொல்லு பாப்போம்.
ஆமா அப்பத்தா, நல்ல வாயில வர மாதிரி பேர் நீ தான் அழகா வைப்ப. எங்களுக்கெல்லாம் பேர் வச்சது கூட நீ தானே. நல்ல பேரா இருந்தா சொல்ல அப்பத்தா. ஒரு பெண் குழந்தைக்கு நல்ல ஒரு பேரு, ஆண் குழந்தைக்கு ஒரு பேரு சொல்லு அப்பத்தா, உன் வாயால கேக்கட்டு.
திடீர்னு கேட்டா நான் என்னன்னு சொல்ல? அடே என் மாமியார் வேறு நல்ல பேரடி, கருப்பாயி, கருப்பு கருப்புன்ட்டு கூப்பிடலாம், வாயில வரம்படியாவும் இருக்கும். என் மாமியார் பேரு, அவ நாலஞ்சு குழந்தை பெத்தவ. ஆஹ் அது ஐடி நல்லா இருக்கும். என்ன கருப்பு ஆயா?
கருப்பு ஆயி.
என்ன அப்பதான் என் பிள்ளைக்கு கருப்பு ஆயி பொன்னி, ஐயோ ஐயோ.
ஏண்டா இந்த பேருக்கு என்ன குறைச்ச? நல்ல பேருடா, வழி வழியா தொடங்கின பேரு கருப்பாயின்ட்டு. நம்ம குடும்பத்துல எல்லாத்துக்கும் ஒரு பேர் வந்துரும். இப்ப தான் யாருக்கும் இல்ல, பூமாரிக்குன்ட்டு எதுவும் வச்சாச்சு. இந்த பேர் வைக்கிறேன்ட்டான் அவன். உன் பிள்ளைக்காவது கருப்பாயின்ட்டு வை. கருப்பு ஆயி இல்லடா, கருப்பாயி.